உரையாடும் போது என்ன மனிதனுடைய பேசும்போது ஒரு டெஃபினேஷன் பண்ணிடலாம் நம்ம சொல்லிடலாம் இல்லையா ஒரு மனுஷன் வேற உலக நாயகம் கிடையாது உலகத்திலேயே அந்த நாயகன் என்று சொல்லி பேசுங்க சினிமாவா மொழி கொள்கையா மண் உரிமையா முதல்ல நாமையாக அறிந்திருக்கியா

ஒரு திரைப்படத்தில் நிறைவேறது பாடும்பொழுது இருக்க அந்த வாக்கு அந்த பார்த்தீங்களா இவ்வளோதான் சரியாக இருக்கலான்னு நான் காந்தி தசின காந்தி எப்படியாச்சும் அவருடைய நம்ம வாங்கியிருந்தேன் அரங்கும் பொழுதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்து அரங்கமாக மாட்டிக்காட்ட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அப்படி வகையில் கலந்துருக்கீங்களே நாடாளுமன்றத்திலேயே மக்கள் இங்கே ஒன்றுமட்டமாக இந்தியாவில் ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவிற்கான நமக்கான தமிழ்நாட்டிற்கான கடுமையாக வைத்து தருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் இது மையத்தினுடைய தலைவர் மன்னன் கமல்ஹாசன் அவர்கள் மறியல் தந்திருக்கின்ற நம்முடைய மாணவர் சிறுவனம் நம்முடைய மாநிலங்கள் பார்க்கணும் எதற்காக நடைபெறுகிறது விளையாடி இருக்கின்ற நோக்கோரையாடுகிறது நம்மளை அன்பு சொல்கிற ராஜீவா நோ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறாங்க நம்ம சேவ் எஜுகேஷன் பாலிசி எந்த மேலையில் இருந்து தேசிய கல்வி கொள்கை இருபது இருபது இந்த மலையாளி அப்படிங்கிற புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டு அதற்கான அங்குசத்தை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அரசியல் ஆட்டம் ஒப்படைச்சிருக்கோம் அதே மேல மீண்டும் அவர் கையாள ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஏன் அவர் ஒப்படைக்கிறார் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேலையாக இந்த மேலையை அமைந்தது இன்றைக்கு அதே மேலே அது சார்ந்துகின்ற ஒரு கருத்தை பற்றி இன்றைக்கு நாம் நடத்திக்கொண்டிருக்கிறோம்

இது மட்டும் போதமா இருந்தா நமக்கான பண்பாடு நம்ம கல்ச்சர் என்ன தேவை நம்ம லிங்க நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்த மக்கள் படிக்கக்கூடியவர் இருக்கிறாங்க அந்த பார்டர்ல இருப்பாங்க கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி அல்லது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி கன்னடிகா படிக்கக்கூடிய அந்த கன்னடத்தை சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் இருக்கிறார்கள் அது எங்கன்னா தனி இந்த பக்கத்துல இருப்பாங்க அவங்களை விட்டுவிடக் கூடாது அவங்களையும் எல்லாருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது பேசுகிற விட இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தும் உள்ளடக்கிய ஒரு கல்வியை நாம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் முன்னாள் நீதி தலைமையில் ஒரு பதினெட்டு பேர் கொண்ட குழு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக இருக்கிறது நம்முடைய செயற்கொண்டாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கிற கல்வியாளர்களாக இருந்தாலும் ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையும் அவங்க கருத்து கேட்கும் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இல்லை உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க நினைக்கிறீர்கள் கருத்து கேட்கும்

அடிக்கடி சொல்லு இதை நாங்கள் வலியுறுத்து உங்க பிள்ளைய வெளிநாட்டு கையப்படுத்தி கூட்டிட்டு போய் சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான்

ஹெல்த்னா என்ன ஹைஜீனா என்ன என்வரான்மெண்ட்னா என்ன பிசிக்கல் எஜுகேஷனா என்ன லைப்ரரியோட பயன்பாடு என்ன லைப்ரரி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற நான் எடுத்து சொல்றாங்க எதுவுமே நான் சொல்றது கிடையாது சோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்களை ஒரு வடிவமைச்சு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வதா நம்முடைய எஸ்சிபி வேலை ஆனால் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதிலிருந்து தன்னுடைய இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காரு ஆனால் சொல்றதுக்கு சொல்லோட நிறுத்துறாங்க அதுக்காக செயலாக எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க எஸ்சிபி வரை ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த மாநிலம் செய்யாது எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் சொல்லுகின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அது காரணம் நம்முடைய தமிழ்நாட்டோட பதில் இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்து அவனுடைய எஜுகேஷன் பாலிசியை தயார் தயார்படுத்திட்டு இருக்காங்க இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு இந்த மற்ற மாநிலத்தில் முன்மாதிரியான மருத்துவம் பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே எல்லாத்தையும் தூண்டி விடும் பொழுது மற்றவங்க ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க என்கின்ற பயம்தான் நான் மீது எல்லாத்தையும் பொருளாதான் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்தில் அடக்குமரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அப்படி செய்து விடக்கூடாது முழுமையாக இங்கே சென்றிருக்கின்ற நீங்களும் எஸ் சிபி எஸ்சி அப்படி என்னதான் போய் இருக்கின்ற பாருங்கள் நீங்களும் பழைய இடத்துக்கு வந்திருக்கீங்க நாங்களும் பழைய பிடிச்சி படிச்சது இடத்துக்கு நான் வந்திருக்கேன் பொழுது நீ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க ஆமா நமக்கு தேவையானதாக சொல்லியிருக்காங்க நமக்கு தேவையில்லாத சொல்ற நமக்கு தேவையில்லை நமக்கு தேவையான எஸிபி தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை என்று கிடைத்து இந்த கருத்தரங்கத்தை நான் நடத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து இது இங்கு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாணவனை இதை தோன்ற முன்னெடுத்துவதை நீங்கள் எடுத்துட வேண்டும் என்கின்ற ஒரு நினைவுகளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து நிறைவேற்ற இருக்கின்ற ஒரு அனைவருக்கும் வேண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிய தெரிவித்து இந்திய முறையை நிறைவு செய்வது என்று